இனி குறைந்த விலையில் மருந்துகள் ரெடியானது முதல்வர் மருந்தகம் வெளியான அசத்தல் அறிவிப்பு. மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்கும் வகையில் தமிழக அரசு முதல்வர் மருந்தகம் திட்டத்தை விரைவில் தொடங்க உள்ளது. முதற்கட்டமாக 1000 இடங்களில் இந்த மருந்துகள் திறக்கப்படவும் உள்ளன. அதோடு சேர்த்து நவீன காலத்திற்கு ஏற்ப மாறிவரும் உணவு முறைகள் மற்றும் பழக்க வழக்கம் காரணமாக நோய் இல்லாத மனிதர்களே இல்லாத நிலை உருவாகிவிட்டது. இதனால் மாதம் மாதம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை மருத்துவமனையில் கொட்டும் நிலைதான் உள்ளது. அந்த வகையில் மெடிக்கலில் பல ஆயிரம் ரூபாய் மருந்துகள் வாங்கவே பட்ஜெட் ஒதுக்க வேண்டிய நிலையும் உள்ளது. இதையடுத்து மக்களுக்கு உதவிடும் வகையில் குறைந்த விலையில் மருந்துகள் வழங்க தமிழக அரசு நடவடிக்கையும் எடுத்துள்ளது. அதன்படி முதல்வர் மருந்தகம் திட்டம் விரைவில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு கூட்டுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கைகள், மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்கும் வகையில் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் பொது பெயர் அதாவது ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் பொதுமக்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் முதற்கட்டமாக முதல்வர் மருந்தகங்கள் 1000 இடங்களில் துவங்குவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் முதல்வர் மருந்தகம் அமைக்க www.mudhalvarmarundhagam.tamilnadugovernment.in என்ற இணையதளம் மூலம் தொழில் முனைவோர்களிடமிருந்து 638 விண்ணப்பங்களும் மற்றும் கூட்டுறவு சங்கங்களிடமிருந்து 490 விண்ணப்பங்களும் ஆக மொத்தம் 1128 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிசீலனை செய்யப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் 1.50 லட்சம் அதாவது முதற்கட்ட அரசு மானியமாக விடுவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் மருந்தகம் விண்ணப்பித்துள்ள தகுதியான தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு 3 கட்டங்களாக பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக இன்று 22/1/2025 தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுடைய மருந்தாளர்களுக்கு மருந்து இருப்பு பராமரிப்பு, விற்பனை செய்யும் முறை, சட்டப்பூர்வமாக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் மற்றும் மென்பொருள் பயன்பாடு குறித்து மென்பொருள் வல்லுநர், மருந்து கட்டுப்பாடு துறை மற்றும் சேவை கழகத்தின் வல்லுநர்கள் மூலம் அனைத்து மாவட்டங்களில் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் காணொலி காட்சி கூட்ட அரங்கில் பயிற்சி வழங்கப்பட்டது. முதல்வர் மருந்தகம் விண்ணப்பம் செய்த விண்ணப்பதாரர்கள் இப்பயிற்சியில் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டுறவு சங்கங்கள் நடத்தும் மருந்தகங்களுக்கு நேரடியாக சென்று களப்பயிற்சி வழங்கப்படும். பின்னர் விண்ணப்பித்த தகுதியான தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு சங்க மருந்தாளர்களுக்கும் சென்னையில் நேரடியாக பயிற்சி வழங்கப்படும். முதல்வர் மருந்தகம் அமைப்பதற்கான பணிகள் மற்றும் பயிற்சி நடவடிக்கைகள் ஆகியவற்றை மேற்பார்வையிட அனைத்து மாவட்டங்களிலும் கூடுதல் பதிவாளர் நிலைகள், மாமண்டல அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைத்து முதல்வர் மருந்தக கடைகள் மற்றும் மாவட்ட சேமிப்பு கிடங்குகளை ஆய்வு செய்து பணிகளை துரிதப்படுத்தி விரைவில் முதல்வர் மருந்தகம் துவங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் என்று கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர் டாக்டர் என் சுப்பையன் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.